வளமுடன் அம்மா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிந்தனை துளி அருட்தந்தை கண்ட கனவு. இயற்கை என்பது ஒரு தெய்வீக பெருநிதி. உயிரினங்கள் தோன்றவும் வளரவும் மகிழ்ச்சியோடு வாழவும் தேவையான அனைத்தும் இயற்கையில் அமைந்திருக்கின்றன. எல்லா வளங்களும் நிறைந்த இயற்கை எனும் பெருநிதி ஆறாவது அறிவு பெற்ற மனித இனம் அறிவிலும் செயலிலும் சிறந்து புலனின்பமும் பேரின்பமும் துய்த்து வாழ்வில் நிறைவுடன் வாழ்வதற்காகவே நமக்கு அளிக்கப்பட்டது. மனிதர்கள் இயற்கையை உணர்ந்து மதித்து அதன் ஆற்றலோடு தன் ஆற்றல் முரண்படாமல் விழிப்போடு செயலாற்றி வாழ வேண்டியது அவசியம். ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற மூன்றிணைந்த வாழ்க்கை நெறியான அறம் என்பதை மனிதன் உணர்த்தும் உணர்ந்தும் பின்பற்றியும் வாழ வேண்டும். இதுவே இறை வழிபாடு. கல்வி, தொழில், பொருள் சேமிப்பு, பொருள் உரிமை இவற்றில் அனைவருக்கும் தடையில்லாத சம வாய்ப்பு உலக சமுதாயத்தில் அனைவருக்கும் அமைய வேண்டும். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும். இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்பதின் அடிப்படையிலேயே அருட்தந்தையின் போதனைகள் அனைத்தும் இருந்தது. ஒவ்வொருவரும் பிறரை மதித்தும் பிறருக்கு ஒத்தும் உதவியும் வாழ வேண்டும். உலகத்தின் எந்த பகுதியிலும் போர் எழ வாய்ப்பில்லாத அமைதியான நிலை உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவான அமைப்பின் மூலம் திட்டமிட்டு அமுல்படுத்தப்பட வேண்டும். தெய்வம் என்பதின் உண்மை நிலையை அனைவரும் விளங்கிக் கொண்டு அதே தெய்வம் அனைவரிடத்திலும் அறிவாக விளங்கிக் கொண்டிருப்பதை விளக்குவதற்கு ஏற்ற சிறந்த ஒரு உணர்கல்வி முறைகள் உருவாக்கப்பட வேண்டும். இயற்கை அமைப்பாலும் சமுதாய அமைப்பாலும் பெண்கள் ஒரு சிறப்பு நிலையுடையவர்கள் என்பதை அனைவரும் உணர்ந்து ஆண்களும் பெண்களும் ஒருங்கிணைந்த உயர்கருத்தில் வாழ வேண்டும். இவற்றின் மூலம் தனி மனிதன் வாழ்விலும் சமுதாய வாழ்விலும் அமைதியும் இனிமையும் மகிழ்ச்சியும் நிலவ வேண்டும் என்பதே எனது நோக்கம் என்று கூறினார் நமது ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள். இறை ஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். நன்றி அம்மா. வாழ்க வளமுடன். அருட்தந்தை கண்ட கனவு. அதாவது மகான்கள் அனைவரும் அவர்களுடைய எண்ணங்களை இந்த பிரபஞ்சம் அளவுக்கு விரித்து உணர்கிறார்கள். அப்பொழுது அவர்களுடைய கனவுகள் அனைத்தும் இந்த உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் பொதுவானதாக அமைகிறது. எல்லை கட்டிய நிலையில் அவர்களது எண்ணம் இருப்பதில்லை. அதுதான் அவர்கள் மகான்கள் என்ற நிலைக்கு அவர்களை உயர்த்தி இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இயற்கையை உணர்ந்து கொண்டார் அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள். இயற்கையை உணர்ந்து கொண்டார், இயற்கையின் கொடையை உணர்ந்து கொண்டார். இந்த இயற்கையின் கொடை என்பது எதற்காக என்பதையும் உணர்ந்து கொண்டார். அதைத்தான் இந்த சிந்தனையிலே என்ன கூறுகிறார்? உயிரினங்கள் தோன்றவும் வளரவும் மகிழவும் அதற்காகத்தான் இந்த இயற்கையின் கொடை என்று அவர் உணர்ந்து கூறியிருக்கிறார். அப்படி என்றால் இந்த இயற்கையின் வளங்கள் எல்லாம் யாருடையது, அது யாருக்கு என்று பார்த்தால் அது இறையினுடையது. அது யாருக்கு என்று பார்க்கும் பொழுது அனைவருக்கும் பொதுவானது என்பதை உணர்த்துவதே வேதாத்திரியம். சரி, அப்படி இந்த புலன் வழியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதனில் அவர் என்ன சொல்லுகிறார்? புலனின்பமும் பேரின்பமும் என்று இரண்டு வார்த்தை துய்த்து வாழ்வில் நிறைவு காண வேண்டும் என்று சொல்கிறார். புலனின்பமும் பேரின்பமும் துய்த்தி அப்படின்னு இந்த இடத்துல இருக்கும் பொழுது இந்த சிந்தனையிலே அப்ப maharishi அவர்கள் புலனின்பத்தையும் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லுகிறாரே, அதில் என்ன அளவு அப்படிங்கிற ஒரு நிலை இப்பொழுது மனிதர்களால் சிந்தித்து உணர வேண்டியதாக இருக்கிறது. அப்ப புலனின்பம் உணர வேண்டுமா என்று கேட்டால் இந்த புலன்களே அதற்காகத்தானே இருக்கிறது. இப்ப இந்த புலன்கள் இந்த உடலின் தேவையை நிறைவு செய்து கொள்வதற்கு புலனோடு புலன் வழியாக மனம் பொருள்களோடு உறவு கொள்கிறதே, அதற்கு மட்டும்தான் இந்த புலன்களா என்று கேட்டால் இல்லை, அப்படி இல்லை. நாம் அப்படி பழக்கப்படுத்தி கொண்டோம்.
இந்த உடலின் தேவையை நிறைவு செய்து கொள்வதும் இந்த புலன் வழியாகத்தான் நிறைவு செய்து கொள்ள முடியும். அதற்கு அடுத்து இதுவரை நாம் அதிகமாக கேள்விப்படாத, இப்பொழுது நம் தமிழ் ஆனந்த யோகத்திலே அடிக்கடி இதை வலியுறுத்தி கூறிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு சிந்தனை என்ன என்று சொன்னால், மனதின் தேவை, உடலின் தேவை மட்டுமல்ல, மனதின் தேவை என்பதையும் எதன் வழியாக பூர்த்தி செய்ய முடியும்? புலன் வழியாகத்தான் அனுபவிக்க முடியும். அப்ப இந்த புலன்கள் எல்லாம் ஆஹ் துன்பத்தை கொடுக்கக்கூடியது என்றெல்லாம் எடுத்துக்கொள்ள முடியாது. இந்த புலன் வழியாக மனிதன் துன்பம் அடையக்கூடியது எந்த இடத்தில் என்று பார்த்தால், உடலின் தேவையை புலனின் வழியாக தூக்கிறான் அல்லவா, அதிலேயே மயங்கி அதையே தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதனுக்கு மட்டும்தான் துன்பம். அதுதான் துன்பமாக மாறுகிறது. ஆனால் இதே புலன் வழியாக மனதின் தேவையாகிய இயற்கையை ரசித்தல் என்ற ஒரு நிலையில் மனிதன் வாழ்கிற பொழுது இந்த புலன் இன்பமும் இன்பமாகவே நிலைக்கும், அதில் சலிப்பு அடைவது கிடையாது. அதை நம்ம அடிக்கடி நம்ம தமிழ் ஆனந்த யோகத்துல ரொம்ப சிந்தனையில அதை கொடுத்து கொண்டே இருக்கிறோம். இப்போ இந்த உடலின் தேவைக்காக பொருளோடு தொடர்பு கொள்ளும் போது அது பெறுதல் துய்த்தல் என்று ஆகிவிடுகிறது. ஆனால் மனதின் தேவையாக ரசித்தல் என்று சொல்லும் பொழுது அங்கு சலிப்பு என்பதே வருவதில்லை, துன்பமாக மாறுவதும் இல்லை. எப்பொழுது ஒரு சலிப்பு என்று வருகிறதோ அப்பொழுதுதானே துன்பம். அப்ப ரசித்தல் என்பது எவ்வளவு நேரம் ரசித்தல் என்று இருந்து கொண்டிருந்தாலும் அதில் சலிப்போ துன்பமோ அங்கு மாற்றம் அடையாமல் அது எப்படி இருக்கிறது? இன்பமாகவே இருக்கிறது அல்லவா? அதுதான் புலன் வழியாக இன்பத்தை அனுபவித்தல் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு பேரின்பம். அப்ப அந்த பேரின்பம்ங்கிறது அந்த புலனையும் கடந்து நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அத்துணை இறை உணர்வையும் பெறுவது. அப்ப இந்த இரண்டையும் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்ப இந்த இயற்கையில் இருக்கக்கூடிய கொடை என்பது, இந்த இயற்கை வளங்கள் என்பது துய்ப்பதற்கா ரசிப்பதற்கா என்று கேட்டால், தே உடலின் தேவையின் அளவுக்கு மட்டும் துய்ப்பதற்கு, அதன் பிறகு ரசிப்பதற்கு. அப்ப இந்த இயற்கை அழகு முழுவதும் ரசிப்பதற்குத்தான் இருக்கிறது.
இந்த இயற்கையில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் அவையும் ரசிப்பதற்காகத்தான் இருக்கிறது. உறவுகள் அதுவும் ரசிப்பதற்காகத்தான் இருக்கிறது. அது ரசித்தல் என்ற நிலையில் நிற்க முடியவில்லை என்பதுதான் இன்றைய பிரச்சனை. ஏனென்று சொன்னால், மனிதன் அடிப்படையிலேயே எதை பார்த்தாலும் அதை பெற்று விடுவது, தூய்த்து விடுவது என்ற பழக்கத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதனாலதான் இப்பொழுது உலகத்தில் போர், ஒரு நாடு இன்னொரு நாடை பிடித்துவிடும் என்று என்று சொல்வது எதற்கு காரணம்? எல்லாவற்றையும் எனதாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலை வரும் பொழுது போர். இந்த நிலை மாற வேண்டும் அப்படிங்கும் பொழுது maharishi அவர்கள் அந்த கல்வி, தொழில், பொருள் சேமிப்பு, பொருள் உரிமை என்று இந்த நாளை சொல்றார் இல்லையா? இதுல பார்த்தோம்னா அந்த கல்வி என்பது நாம் எவ்வளவு கல்வி கற்றாலும் அத்துணை பேரும் கற்றாலும் அது தீர்ந்து போவது கிடையாது. அது இன்னொருவருக்கு கொடுக்கக்கூடியதோ பெறக்கூடியதோ கிடையாது. அப்ப கல்வி என்பது எந்த நிலையிலும் எல்லோரும் உயர்ந்து அதில் வர முடியும். ஆனால் அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய அந்த தொழில், பொருள் சேமிப்பு, பொருள் உரிமை என்று சொல்லப்படுகிறதே, அங்கு வரும்போது தனது தேவையின் அளவில் நிறுத்தி கொள்ள வேண்டும். அந்த இடத்தில் கல்வி நிறுத்தி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அது எவ்வளவு கற்றுக்கொண்டாலும் குறைய போவதில்லை. எவ்வளவு பேர் படித்தாலும் அது குறைய போவதில்லை. ஆனால் இந்த தொழில், பொருள் சேமிப்பு, பொருள் உரிமை என்று இருக்கிறதே, இதில் தேவையின் அளவை ஒவ்வொரு மனிதனும் மீறுவதனால்தான் இன்று சமுதாயத்தில் பிரச்சனை. அப்ப அந்த இடத்தில் எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் நமது தேவை அளவில் நாம் நிறுத்தி கொண்டால் அது எல்லாருக்கும் அதுவாக கிடைத்துவிடும். இதை கொண்டு போய் கொடுக்க வேண்டும் என்று கூட அவசியம் இல்லை. இப்பொழுது அறம் என்பதில் கூட, இந்த ஒழுக்கம், கடமை, ஈகை என்பதில் கூட, இந்த ஈகை என்பது நாம் கொடுத்தல் என்று நாம் பழகி இருக்கிறோம். இப்பொழுது நன்றாக பாருங்கள், நாம் தேவையின் அளவில் நம்மை நிறுத்தி கொண்டால் அதுவே ஈகை. ஆம், அப்படி என்றால் அது தானாக எங்கு போய் சேர வேண்டுமோ அங்கு சேர்ந்து விடும் என்பதுதான் ஈகை. ஆனால் இப்பொழுது என்ன சிந்தனை தோன்றுகிறது மனிதனிடம்? நான் நிறுத்தி கொண்டால் அது தேவையில்லாமல் சேர்த்து வைப்பவர்கள் எடுத்து பெற்றுக்கொள்கிறாரே என்று நமது எண்ணம் தோன்றுகிறது. அவர் வச்சிருக்கும் பதிலாக நான் வச்சுட்டு போறேனே, இந்த எண்ணம் தான் தவறு. இதுபோலதான் ஒவ்வொருவரும் இந்த அரசன் பால் ஊட்ட சொல்லி ஒரு கதை சொல்லுவாங்க, அதுபோல நாம் எல்லோரும் அப்படி பார்க்கிறோம். யார் எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள் என்பதை விடுத்து நாம் நமது தேவையில் நிறுத்திக் கொள்கிறோம். நாம் அறத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படி வாழ்பவர்களுடைய எண்ணிக்கை கூட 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 அது எந்த அளவில் இந்த சமுதாயத்துக்கு சென்று சேருமோ அங்கு அது சென்று சேர்ந்து விடுகிறது. அந்த அடிப்படையிலே ஒவ்வொரு சிந்தனையும் ஒவ்வொரு கனவும் மகரிஷியினுடைய கனவுகள் அனைத்தும் எதன் அடிப்படையை கொண்டு இருக்கிறது என்று சொன்னால், அந்த உலக சமாதானம் என்பதன் அடிப்படையில் தான் இருக்கிறது. இங்கு எந்த நிலையில் சமாதானம் இல்லை, இந்த பொருள் நிலையில் சமாதானம் வரவில்லை. இன்னும் பார்த்தால் இந்த உறவு நிலைகளில் கூட ஆண் பெண் இதில் கூட சமம் என்று சொல்லிக்கொண்டு சமாதானமாகாத ஒரு சமுதாயத்தை பார்க்கிறோம். ஆண் பெண் சமம் என்று சொல்லும் போது சமாதானம் வராது, வர முடியாது. ஏனென்று சொன்னால் இயற்கையின் படைப்பிலே அது சமமாக இல்லை. அப்ப அதில் ஒரு வேறுபாடு இயற்கை கொடுத்திருக்கிறது. அதை புரிந்து கொண்டு, அதன் தன்மையை புரிந்து கொண்டு, அந்த அது ஒரு புறத்தில் இருக்கக்கூடிய புற வாழ்க்கைக்கான சில தன்மைகள் என்பதை புரிந்து கொண்டு, அகத்திலே அந்த வேறுபாடு கிடையாது என்பதை உணர்ந்து கொண்டு நாம் வாழும்போது அதில் வேறுபாடே இருக்காது. இப்படி வேறுபாடு பார்ப்பதற்கான காரணம் என்ன என்று சொன்னால், ஆண் பெண் இந்த உரிமையை தேடக்கூடியது கூட ஏன் வருகிறது என்று சொன்னால், அவர்கள் அக வாழ்க்கை வாழாததினால்தான் இந்த உரிமை என்று கேட்கக்கூடிய நிலை கூட வருகிறது. அக வாழ்க்கை என்று வாழும் பொழுது அங்கு புறத்தில் இருக்கக்கூடிய வேறுபாடுகளை நாம் பார்க்க தேவையில்லை என்று ஆகிவிடுகிறது. இப்ப புறத்தில் கூட ஒருவர் உடலால் உழைக்கிறார், அவர் பதினஞ்சு இட்லி சாப்பிட்றாருன்னு வச்சுக்குவோம். இப்போ ஒருத்தர் வந்து உடல் உழைப்பே இல்லை, அவர் அஞ்சு இட்லி தான் சாப்பிட்றார். புறத்தில் இது வேறுபாடு தானே. இப்ப ஆண்களிலேயே இரண்டு ஆண்களுக்கு இப்படி ஒரு வேறுபாடு வருகிறதே, அவருக்கு பதினஞ்சு இட்லி செரிக்கிறது, இவருக்கு அஞ்சு இட்லி தான் செரிக்கிறது. அப்ப என்ன ஆகுது? இதில் புறத்தில் வேறுபாடு இருக்கிறது. அப்ப அது அவரவரது உடல் நிலையை பொறுத்து இருக்கிறது, உடல் அமைப்பை பொறுத்து இருக்கிறது. அப்ப அந்த அதன் அடிப்படையிலே இங்கே ஆண் பெண்ணிலும் புறத்திலே இந்த சில வேறுபாடுகள். ஆனால் அகவாழ்க்கை என்று வரும் பொழுது அங்கு இரண்டும் ஒன்று. அப்ப இந்த அகவாழ்க்கை வாழாததுதான் இந்த இந்த மாதிரியான வேறுபாடுகளை கண்டு இந்த சமுதாயம் கொதித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை. அதை எல்லாத்தையும் உணர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சிந்தனையிலே அந்த பெண்களின் அந்த ஒரு அதற்கு என்று இருக்கக்கூடிய அந்த தனித்தன்மையை உணர வேண்டும் என்று அங்கு கூறியிருக்கிறார். இதன் அடிப்படையிலே இன்று vethathiri maharishi அவர்கள் கண்ட கனவு இது உலகம் சமநிலையில் வர வேண்டும் என்பதற்காக கண்ட கனவாக இருக்கிறது. இப்பொழுது என்ன தேவை என்று சொன்னால், இந்த தத்துவங்களை அதே தத்துவங்களின் தன்மை மாறாமல் இந்த சமுதாயத்துக்கு கொண்டு செல்ல வேண்டிய ஆசிரியர்கள் தான் இப்பொழுது தேவை. ஏனென்று சொன்னால் தன்மை மாறாமல் என்பதை அழுத்தி சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இப்பொழுதே தனது சௌகரியத்துக்காக நிறைய ஆசிரியர்கள் இந்த தத்துவத்தை மாற்றிக்கொண்டு அந்த தன்மையை மாற்றிக்கொண்டார்கள்.
அப்பொழுது வேதாத்திரியம் வேதாத்திரியமாக அந்த ஒரிஜினல் நிலையில், அந்த முழுமை நிலையில் செல்லா முடியாமல் செல் தடம் மாறி சென்று கொண்டிருக்கிறது என்ற ஒரு நிலை இருக்கிறது. அப்ப இப்ப என்ன தேவை என்று சொன்னால், vethathiri maharishi கண்ட கனவை, அதனுடைய அந்த தன்மையை உண்மையாக உணரக்கூடியவர்கள் வர வேண்டும். அந்த மாதிரி உண்மையாக உணர்ந்தவர்கள் சமுதாய தொண்டுக்கு வர வேண்டும். சுயநலம் என்ற நிலையில் இருப்பவர்கள், பொருள் பற்றில் இருப்பவர்கள் எல்லாம் இந்த ஆன்மீக தொண்டுக்கு வந்தார்கள் என்று சொன்னால் அதற்கு தகுந்தாற்போல் வேதாத்திரிய தத்துவங்களை மாற்றி விடுகிறார்கள். இதிலிருந்து ஒரு நிலை மாற வேண்டும் என்பதற்கு என்ன செய்ய முடியும் என்று சொன்னால், அவர்களை நாம் ஒன்றும் செய்ய முடியாது. இப்பொழுது இதை உணர்ந்தவர்கள் இதை உள்ளது உள்ளபடியே இதை சமுதாயத்துக்கு கொண்டு சேர்க்கும் பணியை செய்ய வேண்டும். அந்த பணியை செய்வதற்காக இங்கு நாம் விரிந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நமது தமிழ் ஆனந்த யோகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய செயல்பாடுகள் இன்னும் விரிந்து வேதாத்திரியம் என்பது அவர் கண்ட கனவின் அடிப்படையில் இந்த உலகத்துக்கு செல்ல வேண்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.